ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட் ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம விஜய் செஞ்ச வேலையால் ஸோ ஹீரோயினுக்கு விஜய் மேலே மிகப்பெரிய மதிப்பும் மரியாதையும் கூடியிருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏன்னா அவங்க குடும்பத்தோடு அவங்க சந்தோஷமாக இருக்க வச்சது எவ்வளோ பெரிய விஷயம். அதுக்காகவே அவங்களுக்கு விஜய் மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் வந்திருக்குன்னு தாங்க சொல்லணும். இங்கே வந்து நம்ம ரஞ்சிதா பயங்கர டென்ஷனாக இருக்காங்க. ஏன்னு பார்த்தோம்னா தான் நினச்சது நடந்துருச்சா, என்ன நடக்குது எதுவுமே தெரியலன்னு. ஆனால் அங்கே வந்து பார்த்தோம்னா சைக்கிளில் செம ரொமான்ஸ் தான் நடந்துகிட்ருக்கு. இந்த நிலையில் எல்லாரும் வீட்டில் இருக்காங்க. திடீர்னு வந்து ரஞ்சிதா ஒரு பெரிய பிரச்சனையை க்ரியேட் பண்ணுவாங்களோ அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா எல்லாரையுமே வந்து ஹாலுக்கு கூப்பிட்றாங்க, நியூஸ் சேனலை போட்டு காமிக்கிறாங்க. ஸோ எதை வச்சு விஜய் கேம் விளாண்டாரோ அந்த புட்டு இன்றைக்கி வெடிச்சிருமோ அப்படின்ற நிலையில தான் நியூஸ் வந்திருக்கு. ஸோ தொழில் சங்க தலைவர் வந்து உடம்பு சரியாமல் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்காரு அப்படின்ற விஷயத்த நியூஸில் சொல்கிறாங்க. இது எதிர்பார்க்காத விஷயம் அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த இடத்துல தான் எதிர்பார்த்த மாதிரி நம்ம பொண்ணும் போதும் பொண்ணு வந்து வேலைய ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் என்ன, அவருக்கே உடம்பு சரியில்லை, ஸோ மீட்டிங் கேன்சல், அப்போ நம்ம வச்ச கல்யாணத்தை அந்த தேதியிலே சிறப்பாக வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேமை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ இது நல்ல ஐடியா தான் அப்படின்ற நிலையில் உடனே வந்து அவரோட பொண்ணு வந்து நம்ம கல்யாணத்தை சீக்கிரம் வச்சுக்கலாம்ப்பா அப்படின்ற மாதிரி டாடா அப்படின்னு சொல்லுது. உடனே என்னடா இது அப்படின்ற நிலையில் அவர் யோசிச்சுட்டு எதுக்கும் அவர்கிட்ட எப்படி என்ன விஷயம், மீட்டிங் கேன்சலான்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டு பார்த்துக்கலாம் அப்படின்ற நிலையில் வந்து விஜய் கொஞ்சம் தயங்குற வாக்கிலே தான் இருக்கார். ஸோ எப்படியாவது இதை அவாய்ட் பண்ணணும்னு. ஆனால் அன்னபூர்ணி வந்து சூப்பராக பாப்பா, நீ சொன்னதான் ரைட்டு, உடனே கல்யாணத்தை வச்சுருவோம் சரியா அப்படின்னு. ஏன்னா வித்யாமாவும் அன்னபூர்ணியும் அதை தான் நல்லதாக நடக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. ஆனால் இங்கே எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட்டு நடந்திருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். எல்லா வித்யாமா அன்னபூர்ணி எதிர்பார்க்குறாங்க, ஓகே. ஆனால் வேணாம் வேணான்னு சொல்லிட்டு இருந்த நம்ம ஹீரோயின் மனசில் புதுசாக ஒரு விஷயம் தோணியிருக்கு. அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பேசாமல் நம்ம விஜய் கழுத்துல விஜய்கிட்ட கையாலே தாலி வாங்கி கட்டிக்கலாம் அப்படின்ற நிலைக்கு அவங்க வந்து மனசில் யோசிக்க ஆரம்பித்தது மட்டும் இல்லை, இது ரிலேட்டடாக விஜய்கிட்டையும் பேசலாம் அப்படின்ற அளவுக்கு அவங்க டிசைட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு விஜய் மேலே நல்ல அபிப்பிராயம் வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி விஷயம் நடந்தால் செம சூப்பராக தான் இருக்கும். ரஞ்சிதாவோட நெஞ்சு தான் வெடிச்சு போயிடும். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.